வணக்கங்க. நிறையா பேச போகிறேன், தப்பாக நினைக்காதீங்க. இந்த பிள்ளைக்கு கட்டிங்க, கட்டி பெருசாகிடுச்சு, ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. இதுக்கு மேலே உடஞ்சுன்னா அது இறந்துரும் அப்படிங்கிற சூழ்நிலை நான் ரெஸ்க்யூ பண்ணேன். 2 நல்ல உள்ளங்கள் எனக்கு அந்த பிள்ளைங்களை அடையாளப்படுத்தினாங்க. கஷ்டப்பட்டு கொண்டு போய் என்னோடய இடத்துல நம்ம ஃபவுண்டேஷனில் வச்சு அதுக்கு சாப்பாடு கொடுத்து அதை நீட் பண்ணி குளிப்பாட்டிட்டு திரும்பி கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த பிள்ளை இறந்து போச்சுங்க. இதுக்கு காரணம் வந்து நம்ம நிறையா சொல்லலாம், இது காரணம் அது காரணம் அப்படி இப்படின்னு. ஆனால் ஒரு தெருவில் அனாதையாக யார் சப்போர்ட்டுமே இல்லாமல் சாப்பாடு கிடைக்கும் அவ்வளோதான். அதுக்கு மேலே அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளை மாதிரி எல்லாத்துக்குமே அந்த பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் வரும், சளி வரும், எல்லாத்தையும் தாங்கி மனுஷனை மட்டுமே நம்பி ஒரு உயிரினம் நமக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த உயிரினத்தை நம்ம என்ன பண்ணோம்? எதுவுமே பண்ணலைங்க. வெறும் சாப்பாடு மட்டும் போடுறோம். சாப்பாடும் சொல்ல முடியாது, பிஸ்கட் போடுவோம். ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவ்வளவு கஷ்டத்தில் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு விஷயமே நம்ம இங்கே பணம் கொடுத்து தான் வாங்கணும். பணம் தான் இங்கே முக்கியமாக இருக்குது. இல்லாட்டினா அது போக இறை நம்பிக்கை, ஏகப்பட்ட மூட நம்பிக்கை, இதெல்லாம் தாண்டி தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துட்டுருக்கான். ஒரே விஷயம், நமக்கு வீடுங்கிறது நம்ம இருக்கிற வீடு கிடையாது, நம்ம இருக்கிற ஊர் கிடையாது, நம்ம இருக்கிற நாடு கிடையாது, நம்ம இருக்கிற இந்த பூமி தாங்க நம்ம வீடு. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு இந்தியன், நான் பெருமையாக சொல்கிறேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க தயவுசெய்து. நான் ஒரு உயிர், இந்த பூமி தான் எனக்கு வீடு, நான் அதை பாதுகாக்கிறேன் அப்படின்னு நினைங்க. பல கோடி கையில் இருந்தாலும் அவன் பூமியை தாண்டி எங்கே போய் வாழ முடியாதுங்க. இதை நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்கிறேன்னா, நமக்கு நம்ம ஃபேமிலி இருக்குது, நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம், நம்ம ஊர் இருக்குது, நம்ம ஜாதி மக்கள் இருக்காங்க, நம்ம மத ரீதியாக நம்ம பாதுகாக்க மக்கள் எவ்வளவோ நம்ம சேஃப்டியாக பண்ணிட்டோங்க. அது போகவும் நம்மளும் இப்போ வரைக்கும் ஒழுங்காக இல்லை. ஸோ இருந்தாலும் ஒரு சில பேர் தயவுசெய்து, என்னோடய வயசு 33 34 ஆச்சுங்க. என்னோடய சின்ன வயசு உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் யோசிங்க. நான் என்னோடய மூத்தவங்க மோசமானவங்க, எங்கள் அப்பனா இருக்கட்டும், ஆத்தலா இருக்கட்டும், எல்லாருமே செல்ஃபிஷ் தான். இங்கே தான் வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிறவங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இந்த சொசைட்டியில். அவங்க மட்டும் வாழ்ந்து ஒன்றும் பண்ணல, செத்ததுக்கப்புறம் நம்ம தான் போய் எரிக்க போகிறோம். நான் செத்தாலும் நீங்கள் தான் வரப்போகிறீங்க, எனக்கு அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் தான் வரப்போகிறீங்க. ஸோ அடுத்த ஜென்ரேஷன் கொஞ்சம் நிறைய பேர் வாங்க அதில் ஒருத்தனை குறை சொல்லியோ ப்ளேம் பண்ணியோ தான் தான் பெரியாரெலாம் கிடையாதுங்க யாருமே. எல்லாருமே இங்கே ஈக்குவல் தான். அவன் வேலைக்கு தேவையான ஆட்கள் தான் இங்கே வந்து பிரித்து வச்சுருக்கோம் நமக்கு மனுஷங்களா. பட் இயற்கையோட விதிப்படி எல்லாமே ஒன்று தாங்க. இயற்கையை தயவு செய்து மதிங்க. ஒவ்வொரு உயிரை நான் இழக்கும் போதும் ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் உடஞ்சிட்டேன்னா பல உயிர்கள் பாதிக்கப்படுங்கிற ஒரு விஷயத்துக்காண்ட அப்பப்போ உடஞ்சிருவேன், அப்பப்போ எந்திரிச்சிருவேன். தேவையில்லாத அந்த தோலுக்கு சதைக்கு ஆசைப்பட்டு கூத்தாடிகள் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு, மத ரீதியாக அலைஞ்சிக்கிட்டு, ஜாதி ரீதியாக பிரிஞ்சுக்கிட்டு, நாடு ரீதியாக ஒவ்வொருத்தராக பிரிஞ்சுக்கிட்டு இந்த பூமியை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோங்கிறது சில பேருக்கு புரியுங்க. அந்த சில பேர் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா பல பேர் இங்கே மாற்றப்படுவாங்க. அவங்கள ப்ளேம் பண்ணிவிட்டு நம்ம நம்ம தரத்தை குறைச்சக்கூடாதுங்க. அவங்க அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வாங்க. தயவுசெய்து நம்ம கவர்மெண்ட்டை நம்பியோ அவனை நம்பியோ அவனை நம்பியோ கிடையாது. இந்த பிள்ளைங்க நம்மளை நம்பி எவ்வளோ கஷ்டப்படுதுங்கிறத மட்டும் ஒவ்வொருத்தரும் 5 நிமிஷம் யோசித்தா போதும் ஒரு நாளைக்கு. ஏன் வந்துச்சு, ஏன் கஷ்டப்படுது, ஏன் இப்படி ரோட்டில் அடிபட்டு கிடக்கு, ஏன் விஷ வைக்கிறோம், ஏன் சுடுதண்ணி ஊற்றுறோம், ஏன் இந்த இவ்வளோ இந்த பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறோன்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும். அதான் அறிவு இருக்குது அர்த்தம்.